கதவை திறந்த அம்மாவுக்கு ஆயாசமாக இருந்தது. நின்று கொண்டிருந்தாள் ஷியாமளா. இந்த பெண் இன்று என்ன அக்கப்போரை சுமந்துட்டு வந்திருக்கிறாளோ என்ற எண்ணம் தான் அவள் மனதில் ஏற்பட்டது. ஃப்ரிட்ஜை திறந்தவள் குளிர் நீரை எடுத்து வாயில் சரித்து கொண்டாள் ஷியாமளா. சாப்பாடி, என்ன வெயில் என்ன வெயில் என சலித்து கொண்டவள் ஐ ரோஸ் மில்க் என்று குதூகலித்து டேபிள் மீது இருந்து எடுத்துக்கொண்டாள். அம்மா எதுவும் பேசாமல் கீரையை ஆய துவங்கிவிட்டாள். என்னம்மா இது, வந்தவளை வான்னு கூப்பிட மாட்டியா என்றவள் அம்மாவின் பதிலை எதிர்பாராமல் ரோஸ் மில்க்கு சூப்பரா இருக்குதுமா, அதுவும் இந்த வெயிலுக்கு சான்ஸே இல்லம்மா என ரசித்து ரசித்து குடித்தாள். ஏமா தினமும் இந்த கீரையை கட்டிட்டு அலறது, உனக்கு போராவே இல்லையா என்றாள். என்னடி இது அலறது கிளறதுங்கிற, அப்பாவுக்கு கீரைனா ரொம்ப இஷ்டம், அதனால தான் தினமும் செய்யறேன். கீரை இல்லைனா அவருக்கு சாப்பாடே இறங்காது. தெரியாத மாதிரியே பேசுறியே. அட போமா, அப்பாவுக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லியே உன்னோட சுயத்தை தொலைச்சிட்டியேமா, உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு என சொல்லிய மகளை புன்னகையுடன் ஏறிட்டாள் அம்மா. என்னம்மா சிரிக்கிற, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். அப்பாவுக்கு இந்த கலர் பிடிக்கும், இது இஷ்டம். சேச்சா, உன் சுயத்தையே தொலைச்சிட்டியேம்மா. இன்னாரோட சம்சாரங்கிறத விட பெருசா என்னடி இருக்குது வாழ்க்கையில? இதுதான் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய அடையாளமே, அது போதுமே எனக்கு என கூறி பெருமையாக சிரித்தாள் அம்மா. பாத்தியா பாத்தியா, உன் பேரை கூட சொல்லாம இன்னாரோட மனைவிங்கிற அடையாளம் போதுங்கிற. எல்லாம் உங்களை மாதிரியான பழங்கஞ்சிகளால வளர்றதுதான். அதனால தான் எல்லா ஆம்பளைங்களுக்கும் துளிர் விட்டு போயிருச்சு மனசு உடம்புன்னு முழுக்க முழுக்க ஒரு இது படபடத்தாள் ஷியாமளா. அது அப்படி இல்லடி ஷியாமளா என ஆரம்பித்த அம்மாவை மீண்டும் இடைமறித்தாள். என்ன அப்படி இல்லை, நீ பேசாத. அப்பா உன்னை அடிமை மாதிரி வச்சிருக்காரு, உனக்கு ஒண்ணுமே தெரியலமா. சமையல் கட்டே உலகம்னு உனக்கு ஆகிடுச்சு. உங்களை மாதிரி ஆட்களால் தான் பெண்கள் எப்போதும் தன்னை சுற்றியே வாழணும், தன் காலுக்கு கீழே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த ஆம்பளைங்க. உங்க தலைமுறையில நீங்க விதைச்சவின இப்ப நாங்க அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு போன் பேசினதுக்கு என்னவோ உன் மாப்பிள துர்வாசா முனிவராகி குதிக்கிறாரு. கல்யாணம் ஆயிட்டுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் என்னோட சுயத்தை தொலைச்சிடணுமா? ஷியாமலா பிஎஸ்சிங்கிறதை காத்துல பறக்க விட்டுடணுமா என்ன? விரல் நீட்டி கேட்டவளை ஏதும் குறுக்கிடாமலே பார்த்தாள் அம்மா. அவளுக்கு தெரியும் அவளே தொடர்ந்து முடித்து விடுவாள் என்று. சொல்லுமா, பொண்டாட்டிங்கிறவ எப்பவும் அடிமையாவே இருக்கணுமா என்ன? நேத்து தீபக் இல்ல அதாம்மா நம்ம வீட்டுக்கு வருவானே, இப்போ மரைன் இன்ஜினியரா இருக்கிறானே, அவனோட தான் ஃபோன்ல பேசிக்கிட்டு இருந்தேன். அதுவும் மாப்பிள்ளைக்கு பிடிக்கல. இப்போ மொரீஷியஸ் தீவில் இருக்கானாம். இன்னும் 2 நாள் அங்க இருப்பானாம், அப்புறம் கிளம்பிடுவானாம். பேசிட்டு இறக்குறதச்சே இவர் வந்துட்டாரு. காஃபி கேட்டாரு. நானு தரேன்னு சொன்னேன். ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்துட்டேன். இதுல என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்? ஏதோ கோவிச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாரு. ஏமா ஃபோன் பேசுனது தப்பா? ஒருத்திக்கு ஃபோன் பேசக்கூட உரிமை இல்லையா? இவர் கூடத்தான் நான் ஒருத்தி இருக்கேங்கிற நினைப்பே இல்லாம பேசுகிறாரு. எப்ப பார்த்தாலும் லேப்டாப்லயே முழுங்கி கிடக்காரு. நான் எதுவும் சொல்றேன்னா என்ன? மூக்கு நுனி விழுந்து விட்டது ஷியாமலாவுக்கு. கல்யாணமாகி 7-8 மாதங்கள் தான் ஆகியிருந்தன. மாமனார் மாமியார் பெண்ணுக்கு பிரசவம் என வெளிநாட்டுக்கு போயிருந்தனர். இப்போ இவளும் மாப்பிள்ளையும் மட்டும் தான் வீட்டில். 2 தள்ளிதான் குடித்தனம். தினமும் ஏதோ ஒரு பிரச்சனையுடன் வந்து விட்டாள். அம்மாவுக்கு சிரிப்பு வந்தது. ஆனாலும் அடக்கியபடியே முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டாள். தீபக்குடன் பேசும்போது மாப்பிள்ளை வந்துட்டாரு. காஃபி கொடுன்னு வாயை திறந்தும் அவர் கேட்டாச்சு. நீ என்ன பண்ணிருக்கணும்? தீபக்கோட போனை கட் பண்ணிட்டு ஆபீஸ்ல இருந்து களைச்சு போய் வீட்டுக்கு வந்திருக்கிற புருஷனை கவனிச்சிருக்கணும். வாங்கன்னு சந்தோஷமா வரவேற்று காஃபி தரட்டுமான்னு கேட்டிருக்கணும். சரி, நீ அதுவும் செய்யல. அவர் கேட்டதுமே உட்காருங்க, தீபக் தான் பேசுறான், நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கணும். நீ ஏன் அது செய்யல? அப்போ அது உன் தப்பு இல்லையா? இல்லம்மா, எனக்கு தோணலை. நகத்தை கடித்தாள் ஷியாமலா. நகத்தை கடிக்காதே, கெட்ட பழக்கம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு வாய் காஃபி தர உனக்கு தோணல. களைச்சு போய் வர புருஷனை விட உனக்கு ஃபோன் கால் பெருசா போச்சு. இதுல இப்போ எங்களை வேற வம்புக்கு இழுக்கிற. இதெல்லாம் என்ன? எங்களால தான் ஆம்பளைங்க இப்படி இருக்காங்கன்னு. நல்லா நியாயமடி உன் நியாயம். வெளியே போயிட்டு வர ஆணுக்கு 1000 பிரச்சனைகளும் பிடுங்கல்களும் இருக்கும். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு எல்லோரையும் அனுசரிச்சு வேலைதான் புருஷ லட்சணம்னு அதை தக்க வச்சுக்க அவங்க எவ்வளவு போராட்டம் நடத்தணும்னு தெரியுமா? வீடு நல்லா இருக்கணும்னு பாடுபடுறவங்க அவங்க. வீட்டுல இருக்கிறவ நீ இதை புரிஞ்சுக்க வேண்டாமா? புருஷன் வீட்டுக்கு வர்றச்சே வீடும் சுத்தமா இருக்கணும், நாமும் மலர்ந்த முகத்தோட இருக்கணும். அவர்களோட மல்லுக்கட்ட நிக்க கூடாது. இப்படியே பேசி பேசித்தான் கிரீடத்தை தூக்கி தலையில வச்சுட்டீங்க. இது கிரீடமில்லை ஷியாமலா, பாரம். வீட்டை விட்டு வெளியே போய் சம்பச்சிட்டு வர ஆம்பளைக்கு வழி இல்லைன்னா நினைச்ச? போடி பைத்தியக்காரி. பலவிதமான சிக்கல், இக்கட்டு, எரிச்சல், அவமானம், இப்படி வெளியே சொல்ல முடியாத வேதனை அவர்களுக்குள் 1000 இருக்கும். இதையெல்லாம் மீறி அவர்கள் கெத்தாகவும் இருக்கணும். அப்போதான் வேலையிலும் சரி வீட்டிலும் சரி ஆண் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாதான் உயர முடியும். சமையல் கட்டோடு இருக்கிறதுனால எதுவுமே அடிமையாகிடாது.
எதுவுமே தெரியாதுன்னு இல்லை, நான் அலட்டிக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு உட்கார்ந்திருக்கேன். பேசியபடியே கீரையை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள் அம்மா. பேசாமல் இருந்தாள் ஷியாமளா. ஒரு ரகசியம் சொல்றேன் கேட்டுக்கோ. நான் அடிமையாயெல்லாம் இல்லை, இந்த வீட்டுக்கே ராணி மாதிரி தான் இருக்கேன். உங்க அப்பா என்னை அப்படிதான் வச்சிருக்கார். கல்யாணமான புதுசு உங்க அப்பா என்கிட்ட நான் வேலையிலே மேலே மேலே போகணும், வீட்டை நல்லா வச்சுக்கிடணும், தங்கைகளுக்கு கல்யாணம் செய்த கடனையெல்லாம் அடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், மகளை படிக்க வைக்கணும், மகனையும் படிக்க வைக்கணும், உன்னை சொந்த வீட்டில் உட்கார வைக்கணும், நீ வீட்டை பார்த்துக்கிடணும், சம்மதமானு கேட்டாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அவர் சொன்னபடியே அவர் வழியில் தெளிவாக இருக்கிறார். என் பக்கத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன். வீட்டை பற்றின கவலை இல்லாம ஆபீஸ்ல அவர் கவனமாயிருந்தார். பதவி உயர்வு வாங்கவும் முடிந்தது. அவர் எண்ணம் போலவே நானும் கட்டும் செட்டுமான குடும்பத்தை நடத்தினேன். சொந்த வீடு, உனக்கு ஆடம்பரமான கல்யாணம், சீர்வரிசையெல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது உனது தம்பிகளையும் நல்ல காலேஜில் நல்ல படிப்பில் படிக்க வைக்கிறார். அவர்களுக்கு பிடித்ததையும் செய்கிறார். நானும் அவரும் நடத்திருந்த தாம்பத்தியம் பல் சக்கர கோர்வை மாதிரி, முடிச்சு மாதிரி ஒன்னோடு ஒன்று கோர்த்து விட்ட விஷயம்தான் இவை. ஒரு முடிச்சு விட்டு போனா கூட எல்லாமே தடம் மாறிவிடும். சக்கரமும் அச்சாணியும் மாதிரி புருஷன் பொண்டாட்டி தாம்பத்தியம் ஒத்துமையாக இருக்கணும். நீங்க சொல்லிக்கிட்டு திரியிறீங்களே அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், அது இதுன்னு, இது மட்டும் தாம்பத்தியருக்குள் அமைஞ்சுக்கிட்டா போதும், அந்த குடும்பத்தை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது. அந்த கால குடும்பம் இப்படி இருந்ததினாலேதான் முன்னுக்கான விவாகரத்துன்னு இல்லாமல் இருந்தோம். தாம்பத்தியம் பலமான அடித்தளத்தோட இருந்தது. இன்னொன்னையும் புரிஞ்சுக்கோ, பார்த்து பார்த்து செய்யற அன்பான செயல்கள் எல்லாமும் புருஷனை பொண்டாட்டிக்கிட்டே நேசத்தோடு இன்னும் இறுகி வைக்கும். நேசம்னா என்னன்னோ யோசிக்கிறியா? அதுதான் உன் பாஷையில லவ்வும் கேரும். லவ் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அன்பை கொடுத்து பரிமாறிக்கிறது, விட்டு கொடுக்கிற விஷயம். இதை மட்டும் நீ செஞ்சு பாரு, அப்புறம் உனக்கே புரியும் வாழ்க்கையை பத்தி என்றபடியே ஆய்ந்த கீரையுடன் சமையலறைக்குள் சென்று விட்டாள் அம்மா. தனியே இருந்த ஷியாமளா ஆழ்ந்த யோசனைக்குள் ஆழ்ந்தாள். நம்ம மேலதான் தப்போ? இரவு ஆரம்பித்த கோபம் அவர் காலையில் சாப்பிடாமலே கிளம்பி போய்விட்டார். அப்போது என்னவோ வயிறு காயட்டும்னு என்றுதான் தோன்றியது. இப்போது எண்ணி பார்த்தால் எத்தனை சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறோம் என்ற எண்ணம் வந்ததும் ஷியாமளாவுக்கு வெட்கமாக இருந்தது. சாப்பிடாமலே சென்ற கணவனை எண்ணி மனம் வாடியது. தன் முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்டாள். ஒண்ணுமே தெரியாத அம்மான்னு நினைச்சோமே, என்னெல்லாம் தெரிஞ்சிருக்குது. வாழ்க்கையை பற்றிய அழகான கட்டுரையை எழுதுகிறாளே. அம்மாவை மானசீகமாக நமஸ்கரித்தாள் ஷியாமளா.
புருஷனை இப்போதே பார்த்து ஓடிப்போய் கழுத்தை கட்டி மன்னிப்பு கேட்டு விடும்படியாக கேட்க தோன்றியது. அவனுக்கு பிடித்ததாக சமைத்து பரிமாற ஊட்டிவிட மனம் பரபரத்தது. எனக்காக நீ படுற பாட்டை புரிஞ்சுக்காத, இந்த முட்டாளை மன்னிச்சிட்டேன் என்று நெகிழ்ந்த போது அனிச்சையா கண்களில் கண்ணீர் தழும்பியது. ஏதோ காரியமாய் அவளை கூப்பிட வந்த அம்மா மகள் கன்னங்களில் நீர் கோலமிட அமர்ந்திருந்தது. எதையோ உணர்த்த வந்த சுவடு தெரியாமல் உள்ளே போய்விட்டாள் அம்மா மீண்டும். அழட்டும், அழுது யோசிக்கட்டும், அப்போதான் புத்தி ஒரு நிலைக்கு வரும் என மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள். சிறிது நேரத்துக்கு பின் அம்மா, நான் வீட்டுக்கு போறேன், அவர் வர நேரமாயிருச்சு, அவருக்கு ஏதாவது பிடிச்சதா சமைக்கணும், வரேன் என்றபோது குரலில் தாபமும் காதலும் வழிந்தது. உதடு பிரியாமல் சிரித்தாள் அம்மா. மகளுக்கு வாழ்க்கை பிடிபட ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்ததும் இதழில் புன்னகை பூத்தது. நெல்லிக்காய் ஊறுகாய் ஷியாமலா, எடுத்துட்டு போய் என்று சம்படம் ஒன்றை மகள் கையில் திணித்தாள். ஆம் நண்பர்களே, தாம்பத்திய வாழ்க்கை நம் வாழ்க்கை முழுவதும் பயணப்படக்கூடிய ஒரு பயணம். அதில் யார் பெரியவர் என்ற போட்டி இல்லாமல் எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால்தான் வாழ்க்கை மேலும் சிறப்பு பெறும். அப்பொழுதுதான் நமது குழந்தைகளும் நம்மை பார்த்து வாழ்க்கையை கற்றுக்கொள்வார்கள். ஒரு நாள் சண்டையை அன்றைய பொழுதே முடித்துவிட வேண்டும். மறுநாள் அவர்கள் வேலைக்கு செல்லும் பொழுது மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வேலையில் கவனமும் நமக்கு வீட்டில் ஒரு நிம்மதியும் ஏற்படும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.